ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போனால் ஆடி மொதல் வெள்ளி தான். சரி, ஸ்வீட் செஞ்சு சாமி கும்பிடணுன்ட்டு இன்றைக்கி வந்து கேசரி தான் செய்ய போகிறேன். கேசரிக்கு வந்து தண்ணி வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்க, ரெண்டு கப்பு மூணு கப்பு வந்து தண்ணி சேர்த்து ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இங்கிட்டு வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நம்ம அன்றைக்கி உருக்குறோம்ல அந்த நெய் தான் இது. ரொம்ப கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நான் சொன்னேன்ல ரொம்ப கெட்டியாயிருன்னு சொன்னால் அதே மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். என்ன தான் நம்ம வந்து இது பண்ணாலும் அது கெட்டியாயிடுது, எதனாலன்னு தெரியல. சரி பரவாயில்ல இருந்துட்டு போதும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து திராட்சை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா புஸ்ஸுன்னு பலூன் மட்டும் ஆனதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். எப்பொழுதும் நான் இப்படி செய்ய மாட்டேன், இப்போ புதுசாக அது மாதிரி செய்கிறேன். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதிலே ரவாவை சேர்த்துக்கலாம். ரவா வந்து ஒரு கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன கப்பாடி ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதாட்டி மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து நான்வெஜ்லாம் புழங்காத இதில் தான் நம்ம வந்து இதை சாமிக்கெலாம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் இதிலேயே செஞ்சுட்டேன். இட்லி பாத்திரம் தான் அது, இதிலேயே செஞ்சேன். இதெல்லாம் நான்வெஜ்லாம் செய்யாது, மேலே இருக்க எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இதிலே செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ரவாவை சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதை கருக விட்டுறக்கூடாது, நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அது கூடயே வந்து ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். ரவையெல்லாம் நல்லா வெந்துடும், பயப்பட தேவை கிடையாது. இதோடய நம்ம வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரவை வந்து நல்லா வறுபடணும், கருகையும் விட்டுறக்கூடாது. நல்லா வறுபடணும், வாசனை வர வரைக்கும் நல்லா வறுபட்டுட்டு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம் இது கூட. இது வந்து நம்ம எனக்கு என்ன இதை வறுக்கும் போது என்ன ஒரு ஃபீல் ஆகுச்சுன்னா, தேங்காய் பாறை செய்வாங்களா அது மட்டும் இருந்துச்சு. சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க வச்ச the food colour சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் தண்ணியை அதை சேர்த்துக்க வேண்டியதுதான். இது டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்கும், கடையிலையும் ஒட்டாது, கரண்டிலையும் ஒட்டாது, எதுவுமே ஒட்டாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே நல்லா கரையிற மாதிரிலாம் இருக்கும், நல்லாயிருக்கும் உண்மையிலேயே. இப்போ ஃபுட் கலருக்கு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சோன்னா தண்ணியை அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ரெட் கலரு, இந்த ஃபுட் கலர் வந்து ரெட் கலரில் இருக்கும், நல்லா இருந்துச்சு கலர். எவ்வளோ ஆரஞ்சு கலர் இது மட்டும் இருக்கும், இது வந்து நல்லா ரெட் கலராக இருந்துச்சு. எப்போயெல்லாம் பொங்கல் மட்டும் கூழ் வச்சு சாமி கும்பிடா, நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கேசரி வச்சு சாமி கும்பிட்றீங்கன்னு நினைப்பீங்க. சாமிக்கு வந்து நம்ம படையல் பண்ணுறது ஏதோ ஒரு ஸ்வீட் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடலாம். இதான் வைக்கணும்லாம் கிடையாது. நம்மளால முடிஞ்சது எதாக இருந்தாலும் நம்ம ஒரு ரூபாய்க்கு நம்மளை நல்ல மனசோட சாமிக்கு செஞ்சால் அதை ஏற்றுக்கும். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சதை நெய்வேத்தியம் எது வேணாலும் நம்ம வைக்கலாம். இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து நான் வந்து கேசரி தான் வச்சுருக்கேன்.
இது கூட ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். ஏலக்காய் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே அடித்து வச்சுருப்பேன் எப்பொழுதும். ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு சரி ஆடி ஒன்றாந்தேதி, சரி ஒன்றாந்தேதினா ஒ ஃபஸ்ட்டு வெள்ளி, சரி ஏதாவது ஸ்வீட்டோடு செய்யலாம், ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கலாம்னு சொல்லிட்டு சரி ஸ்வீட்டில் வந்து கேசரி செய்யலாம். பொங்கல் தான் எப்பொழுதுமே நம்ம செய்கிறோம். பொங்கல் வந்து எப்படியும் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம பொங்கல் வச்சு ஒரு நாளைக்கு நெய்வேத்தியம் வச்சிட வேண்டியதான். அப்புறம் கேசரி வந்து பொருள் எல்லாமே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கேசரி இன்றைக்கி செஞ்சாச்சு. நெய்வேத்தியம் வந்து இன்றைக்கி வந்து கேசரி தான் நம்ம வீட்டில். சரி காலையிலே செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. ஈவினிங் வந்து கோயிலுக்கு தான் போனோம். ஆறுபடை கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு, கண்ணங்குச்சி முருகன் முருகன் கோயிலுக்கு, அப்புறம் மாரியம்மன் கோயிலுக்கு. மாரியம்மன் கோயிலுக்கு போகும்போது தான் கூழ்லாம் கொடுத்தாங்க. ராகி கூழ், மாங்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நான் குடிக்க மாட்டேன், மேக்ஸிமம் கூழே குடிக்க மாட்டேன். அப்புறம் கொடுத்தாங்க, குடித்தேன். நல்லா கோயிலில் கொடுத்தது நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடித்தேன். நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே, சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு வந்து நெய் சேர்க்கறது அந்த அளவு இருக்குது. இது மட்டும் செய்யும்போது சூப்பராகவும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது மட்டும் ஒரு டைம் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நான் எப்போதும் வந்து தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரவாவை சேர்ப்பேன். அப்போ வந்து ஒன்று ரெண்டு கட்டி படும். இதில் வந்து கட்டியே படாது, எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா நெய் நிறைய தாராளமாக ஊற்றி நல்லா சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு இன்றைக்கி கேசரி. அது சாமிக்கு படைச்சதுனாலே என்னன்னு தெரில, அந்தளவு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு. மேலாப்பில் வந்து வறுத்த முந்திரியும் திராட்சையும் மேலாப்பில் தூவிட்டு இறக்கி வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட வேண்டியதுதான். மேலே மட்டும் தான் சேர்க்குறேன்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் நான் கிளறி விட்ருவேன். நல்லா கலர்ஃபுல்லான சூப்பரான கேசரி ரெடி. உண்மையிலே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கைகளோட ஒட்டாது, அந்த அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. டேஸ்ட்டே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மூடி வச்சுட்டு சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் நான். பூஜையும் பண்ணியாச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து கேசரி. இதுதான் இன்றைக்கி பூஜை. சாமி போட்டால் கொஞ்சம் தான் இருக்கும். நம்ம வந்து சொந்த வீட்டில் நிறையா வீடு கட்டி, நம்மளுக்கு ஒரு ட்ரீம் வீடு இருக்குமா, அது மாதிரி கட்டி ஒரு பூஜை ரூமே ரெடி பண்ணி ஃபுல்லாக சாமி ஃபோட்டோ வச்சு இதை பண்ணால் சாமி கும்பிட எனக்கு ஆசை. கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். சாமி கும்பிட்னா அவ்வளோ பிடிக்கும். ஏதாவது விசேஷம்னா இப்போலாம் கோயிலுக்கு போயிடுறது. இப்போ ரீசெண்டாக தான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க, இப்போலாம் ரொம்ப சாமி கும்பிட்றா அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சாமி கும்பிட பிடிக்கும். மனசு லேசாக இருக்கும் சாமி கும்பிட்டா. உங்களெலாம் யாருக்கெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.